நடிகர் எம் எஸ் பாஸ்கர் அவர்கள் மிகப்பெரிய அளவில் தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல காமெடி நடிகராக வலம் வந்துட்டுருக்காரு. இந்த நிலையில் இப்போ என்ன இருக்குது அப்படின்னா, அவருக்கு காலம் கடந்தாலும் இப்போ தேசிய விருது கிடைச்சிருக்கு. அந்த தேசிய விருது வாங்கினதுக்கு அப்புறமாக நேராக அவர் போனது எங்கே அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, விஜயகாந்த் அவர்களுடைய நினைவிடத்திற்கு தான். அங்கே பிரேமலதா அவர்கள் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்றதான் வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. எம் எஸ் பாஸ்கர் தமிழ் திரையுலகில் ஒரு மிகச்சிறந்த கலைஞர். நாடக கலைஞரான இவர் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக சினிமா துறையில் உழைத்து வந்துட்டுருக்கார். சமீபத்தில் அவர் நடித்த பார்க்கிங் திரைப்படத்திற்காக அவருக்கு சிறந்த துணை நடிகருக்கான தேசிய விருது வழங்கப்பட்டது. இந்த விருதை பெற்ற பின்னர் அவர் நேரடியாக சென்றது கேப்டன் விஜயகாந்த் நினைவிடத்திற்கு தான். அது ஏன், அங்கு என்ன நடந்தது அப்படின்றது தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். எம் எஸ் பாஸ்கரின் பயணம் ஒரு போராட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியான திருமதி ஒரு வெகுமதி படத்தின் மூலம் இவர் தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானார். தொடர்ந்து சிறு சிறு வேடங்களில் நடித்து வந்தாலும் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வெளியான எங்கள் அண்ணா படம் தான் இவருக்கான ஒரு திருப்புமுனையாக அமைஞ்சது. அதன் பிறகு இவர் ஒரு சிறந்த நகைச்சுவை நடிகராகவும் குணச்சித்திர நடிகராகவும் பல படங்களை நடித்து மக்களினுடைய மனதில் இடம் பிடிச்சார். சிவாஜி, தசாவதாரம், உத்தமபுத்திரன் போன்ற படங்கள்ல இவருடைய காமெடி காட்சிகள் ரசிகர்களால் மிகவும் ரசிக்கப்பட்டது. இவருடைய காமெடி வலிந்து திணிக்கப்பட்டதாக இல்லாம இயல்பான உடல் மொழியாலும் முக பாவனைகளாலும் ரசிகர்களை சமீப காலமாக இவர் நடித்த குணச்சித்திர கதாபாத்திரங்கள் மேலும் வந்து ஒரு ஆழத்தை இவர் மீது ஏற்பட்டுச்சு. பல ஆண்டுகளாக திரைப்படத்துறையில இவர் ஆற்றிய பங்களிப்புக்கும் கடின உழைப்புக்கும் கிடைத்த அங்கீகாரம் தான் இந்த தேசிய விருதுன்னு மக்கள் பேசிட்டு இருக்காங்க. பல கலைஞர்கள் மற்றும் ரசிகர்கள் இந்த விருது இவருக்கு தான் கொடுக்கப்படணும்னு கூட சமூக வலைதளங்கள்ல குறிப்பிட்டு வந்தாங்க. இந்த விருது எம் எஸ் பாஸ்கரின் தனிப்பட்ட வெற்றி மட்டும் கிடையாது, கடின உழைப்பை நம்பும் ஒவ்வொரு கலைஞனுக்கும் கிடைத்த வெற்றி அப்படின்னு எல்லோராலையும் கருதப்படுது. இவ்வளவு பெரிய விருதை பெற்ற பின்னாடி எம் எஸ் பாஸ்கர் நேராக கேப்டன் விஜயகாந்த் நினைவிடத்திற்கு தான் போயிருக்கிறார். அங்கு விஜயகாந்த் அவர்களினுடைய திருவுருவ படங்களுக்கு முன்னால் அவர் தனது தேசிய விருதை வைத்து ஆசீர்வாதம் வாங்கினார். அப்போது விஜயகாந்தின் மனைவி பிரேமலதா அவருக்கு திருநீர் வைத்து ஆசீர்வாதம் வழங்கி வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. இது குறித்து பிரேமலதா தனது சமூக வலைதள பக்கத்துல கஷ்டங்களும் தியாகங்களும் நிறைந்த பல ஆண்டுகளின் உழைப்பின் பலன் இன்று தேசிய விருதாக மலர்ந்திருக்கு. இவரின் பயணம் எனக்கு ஒரு பெரிய பாடமாகவும் ஊக்கமாகவும் இருக்கு. இத்தகைய சிறந்த கலைஞரை கொண்டாடுறதுல பெருமை அடைகிறேன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த சம்பவம் எம் எஸ் பாஸ்கர் தனது வெற்றிக்கு மிகவும் முக்கியமானவர்களுக்கு நன்றி செலுத்துவதை காட்டுது. ஒரு கலைஞன் தனது துறையில் எவ்வளவு உயர்ந்த இடத்திற்கு வந்தாலும் தனக்கு உதவியவர்களையும் தனக்கு ஊக்கம் அளித்தவர்களையும் மறக்கவே கூடாது. அதற்கு இந்த சம்பவம் ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. எம் எஸ் பாஸ்கரின் இந்த செயல் சினிமா துறையில் உள்ள மூத்த கலைஞர்கள் மற்றும் தலைவர்கள் மீது அவர் வைத்திருக்கும் விசுவாசம் மற்றும் மரியாதையை காட்டுது. எம் எஸ் பாஸ்கரின் செயலை பலரும் பாராட்டி வராங்க. நம்மளுடைய சார்பாக இவருடைய விருது மென்மேலும் இன்னும் பல மடங்காக மாறணும் அப்படின்னு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.